இந்த பையன் எவ்ளோ பேச்சு ஏச்சு வாங்க போகுதோ தெரியலையே. கோலியின் அவுட் ஆஃப் ஃபார்ம் மற்றும் டுப்ளசி அணியில் இல்லாத காரணத்தால் வேற வழி இல்லாமல். இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டுக்கான ipl போட்டியில் பெங்களூர் அணிக்கான கேப்டனாக ரஜத் படிதார் தேர்வு செய்யப்பட்டுள்ளார். ஃபாஃப் டு பிளெசிஸ் வீரர் போன வருடம் கேப்டனாக பதவி வகித்தார். ஆனால் இந்த வருடம் பெங்களூர் அணி அவரை தக்கவைக்கவில்லை. அதனால் கேப்டன் இல்லாமலே ஏலம் எடுக்கப்பட்டது பெங்களூர் அணி வீரர்கள். பெங்களூர் அணியின் Virat Kohli யாஷ்க்கு பிறகு அதிக பதினொன்று கோடியில் ஏலம் எடுக்கப்பட்டார் படிதார். முப்பத்தொன்று வயதான பட்டிதர் மத்திய பிரதேச அணியை எஸ்எம்இடியில் கேப்டனாக விளையாடி ஃபைனல் வரை விளையாட வைத்து இருந்தார். இரண்டாயிரத்து இருபத்தொன்றாம் ஆண்டு ipl போட்டியில் அறிமுகம் ஆனார். தற்பொழுது எட்டாவது கேப்டனாக பெங்களூர் அணியை வழி நடத்தப் போகிறார். பெங்களூர் அணிக்கா இருபத்தேழு போட்டியில் விளையாடி எழுநூற்று தொன்னூற்றொன்பது ரன்கள் எடுத்து இருக்கிறார். போன வருடமே இவரிடம் பெங்களூர் அணியின் தலைமை பொறுப்பை நீங்க ஏற்பீர்களா என்று கலந்து ஆலோசித்துள்ளது பெங்களூரு தலைமை. அதற்கு பட்டிதார் நான் ஏற்கனவே மாநில அணியை கேப்டனாக வழி நடத்தி வருவதால் பெங்களூர் அணியின் கேப்டன் பொறுப்பு ஏற்பதில் எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை என்று சொல்லி இருக்கிறார். இரண்டாயிரத்து இருபத்திரண்டாம் ஆண்டு பெங்களூர் அணி இவரை ஏலத்தில் எடுக்கவில்லை. ஆனால் லுவின் சிசோடியா காயம் காரணமாக அணியில் இருந்து அந்த ஆண்டு விளையாடாத காரணத்தினால் வாய்ப்பு இவருக்கு கிடைத்தது. அந்த ஆண்டு மொத்தம் எட்டு போட்டியில் விளையாடி முன்னூற்று முப்பத்து மூன்று ரன்கள் அதில் ஒரு செஞ்சுரி அடித்து இருந்தார். பெங்களூர் அணியின் பயிற்சியாளர் பட்டிதார் ஒரு அமைதியான சிப்பிளான ஆளு. மேலும் அவருடைய முடிவு எடுக்கும் திறன் மிகவும் அற்புதமாக உள்ளது. அதிக அழுத்தம் உள்ள ipl போட்டியில் நிச்சயமாக இவருடைய இந்த குணங்கள் அணிக்கு வெற்றியை தேடித்தரும். மேலும் எஸ்எம்இடியில் அவர் கேப்டனாக விளையாடி அணியை நன்றாக வழிநடத்தினார். கேப்டனுக்கு உள்ள எல்லா திறமையும் அவரிடம் உள்ளது. பெங்களூர் அணிக்காக இரண்டாயிரத்து பன்னிரண்டாம் ஆண்டில் இருந்து இரண்டாயிரத்து இருபத்தொன்றாம் ஆண்டு வரை விராட் தான் கேப்டனாக இருந்தார். Virat Kohli யின் தலைமையில் இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு ஃபைனல் வரை சென்று தோற்றது பெங்களூர் அணி. அந்த வருடத்தில் தொள்ளாயிரத்து எழுபத்து மூன்று ரன்கள் விராட் அடித்து இருந்தார். இரண்டாயிரத்து இருபது இரண்டாயிரத்து இருபத்தொன்று ஆண்டிலும் பிளே ஆப் ஸ்டேஜ்க்கு பெங்களூர் அணி சென்றது. ஆனால் கோப்பையை கைப்பற்ற முடியவில்லை. இரண்டாயிரத்து இருபத்து மூன்று இரண்டாயிரத்து இருபத்து நான்கு இல் டூ பிளஸ் கேப்டனாக இருந்த போதும் ipl போட்டியில் பிளே ஆப் ஸ்டேஜுக்கு பெங்களூர் அணி சென்றது. அப்பொழுதும் அவர்களால் கோப்பையை வெல்ல முடியவில்லை. Virat Kohli போன்ற ஜாம்பவான் கேப்டனாக விளையாடியே ipl கோப்பையை பெங்களூர் அணியினால் வெல்ல முடியவில்லை. எப்படி விளையாடி ஜெயிப்பானு தெரியல. பெங்களூர் அணி பட்டிதாரை முழுமையாக நம்புகிறது. என்ன நடக்கப் போகிறது என்று பார்ப்போம். ரொம்ப நாள் இல்லை இல்ல.